அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் வந்து பீட்ரூட் பொரியலும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம வந்து துவரம்பயிறு எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதில் ஒரு பத்து பல்லு பூண்டு பல்லு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப நீங்கள் வந்து பருப்பை நல்லா குழைய வேக வச்சிடாதீங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்குங்க. நம்ம திரும்ப வேக வைக்கும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ வந்து ஒரு கொத்த அளவுக்கு நான் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை இப்போ தாங்க மரத்தில் பறிச்சுட்டு வந்தேன். அதில் பூச்சிக்கீரைலாம் இருந்தால் ஏதாவது நீங்கள் எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குங்க. நமக்கு எல்லா கீரையை விட இந்த கீரையில் அவ்வளோ தூரம் இரும்பு சத்து இருக்குது. டெய்லி நம்ம சூப்பாவோ இல்லை மாதிரி கடைஞ்சோ ஒரு சாம்பாரோ வச்சு சாப்பிட வேண்டியது தான். ஹெல்த்தே நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து உடம்புல சேர்ந்துருங்க. பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சாம்பாருக்கு நீங்கள் வந்து பர்டிகுலராக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பேனில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகழுத்த பருப்பு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு ஆறு பூண்டு பல் இருக்குங்க, தட்டி வச்சுருந்தேன் அதை சேர்த்துக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இந்த பூண்டு பல்லு பெருங்காயத்தூள்லாம் ஃப்ளேவர் கொடுக்குங்க நல்லா இந்த சாம்பாருக்கு. ரெண்டு காஞ்ச மிளகாய் அதோடு கிள்ளி போட்டுட்டு நம்ம வந்து நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சிருந்த ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தக்காளி நல்லா பெரிய பழமான தக்காளியை இந்த சமயத்தில் நான் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. நம்ம சின்ன வெங்காயம் தான் இந்த சாம்பாருக்கும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா அருமையாக கொடுக்கும். சுவையும் உங்களுக்கு வந்து கூடுதலாகவே இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம அதோட சேர்த்துற வேண்டியதுதாங்க. நீங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆஞ்சி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அலசி எப்பயுமே முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க. பாருங்கள், இது திரும்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து வேக வச்சிருந்த பருப்பு எடுத்து நான் இப்போ அதோட சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். திட்டமாக ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கல் உப்பு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சுருங்க. நீங்கள் கீரை போட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே நமக்கு வந்து போதுங்க. மூடி வச்சு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். நல்ல வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. செம்ம வாசனையாக இருக்குது.
பாருங்கள், இப்போ இந்த சமயத்தில் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் நான் ஃபைனலாக நான் வந்து கொஞ்சமாக இந்த சமயத்தில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஏன்னா ஃபைனலாக இந்த சமயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்து நம்ம உடனே வந்து ஆஃப் பண்ணி விட்டுடணும். பாருங்கள், கீரையோட கலரும் நமக்கு வந்து மாறாது, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை சாம்பார். ஃபைனலாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் திரும்ப தூவி விட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேங்க. இப்போ இதுக்கு வந்து சூடான ஒரு சாதத்தோடு எனக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? நாங்கள் பீட்ரூட் பொரியல், காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஹெல்த்தான லன்ச் ரெசிபியோடு இன்றைக்கி வந்து முடிக்க போகிறேங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. சுட சுட சாப்பிடும்போது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.